வணக்கம் நண்பர்களே. வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் 400 தொகுதிக்கு மேலே வந்துடும் போல இருக்கு. ஏன்னா எல்லா தொகுதியிலுமே வந்து கள நிலவரத்தை பார்க்கும் பொழுது பாஜக மட்டும்தான் முந்தி அடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கு. இனி கள நிலவரம் எப்படி இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போறது வந்து பாஜக தான். அதில் மாற்றுக்கிறது யாரும் சொல்லிட முடியாது. ஆனால் தமிழகத்தில் வந்து கால் ஊன முடியாது, மூக்கு ஊன முடியாதுன்னா ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு அரக்கு இருக்கேன். இப்போ அதெல்லாம் வந்து அடிச்சு நிமித்துற மாதிரி ஏற்கனவே 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, உங்களுக்குலாம் தெரியும். அடுத்து வரக்கூடியது இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தெரிஞ்சிடும் எத்தனை பேர் எம்பி ஆகுறாங்க, எத்தனை பேர் மேல் போஸ்டிங் போகிறாங்க, அண்ணாமலை எந்த அளவுக்கு வரப்போறாருன்னு தெரியும். இனி அவன் வந்து இந்த மூஞ்சியை கொண்டு எங்கே வச்சுக்கிறான் தெரியல. ஏற்கனவே கழுவாத மூஞ்சி இது. தான் சொன்னேன், காலை ஊன முடியாது, கையை ஊன முடியாது, மூக்கை ஊன முடியாது. டேய் எல்லாமே ஊனி தாண்டா நிற்கிறேன், நல்லா பாரு, தெரியலையா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, ரிசல்ட் முழுசா வரும். அப்போ நீயா இதாக யோசனை பண்ணிக்க என்ன பண்ணலாம், இனிமேல் பாஜக வாழை ஆட்டலாமா, வாழை ஓட்ட நறுக்கி போடுவாங்கன்றது தெரிஞ்சு நடந்துக்க. பாஜக அதாவது எதிர்த்து போய் அரசியல் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் எதிரியை பார்க்கறது தான் தப்பு. அந்த மாதிரி நபர்களை தான் சொல்கிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அது வராது இது வராது அப்படியா இப்படியா என்னென்னமோ கதை சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் அடிச்சு நொறுக்கிறவங்க இப்போ 400 சீட்டுக்கு மேலே வந்துடும் போல் இருக்குது. 400 சீட்டு மேலே வந்தால் என்ன லாபம் தான், வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.